ஓம் நமச்சிவாய எல்லோரும் இன்புற்ற நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே மகர ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் அன்பு வணக்கம் ஏழர சனியை விட இன்னும் கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையா இருக்க வேண்டிய பாதுகாப்பா இருக்க வேண்டிய சிந்தித்து செயல்பட வேண்டிய சனி இருக்கு அதுதான் கண்ட சனி அஷ்டம சனி அர்தாஷ்டம சனி இப்படி இன்னும் பல வகை சனி சனிலாம் இருக்கு அதனால ஏழர சனி முடிஞ்சிச்சே அப்படின்னு கொஞ்சம் அலட்சியமா இருந்திராத அடுத்த அடுத்த சனி எச்சரிக்கையா இருக்க வேண்டிய சனியும் உண்டு மீட்கணும் பிரச்சனைகள் இதெல்லாம் சந்திக்க கூடிய சனி சனிக்கே அடுத்தது யாரு மத்த சனி எல்லாம் கேக்குது ஏழரை சனிக்கு மட்டும்தான் பயப்படுவீங்களா அப்ப எங்களை அலட்சியப்படுத்துவீங்களா இப்படி கேக்குறது கண்ட சனி அதாஷ்டம சனி தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி அஷ்டம சனி இதெல்லாம் கேக்குறாங்க அதனால எந்த ஒரு சனியவும் நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது கூடாது அந்தந்த பாகத்தில் வரும்போது அந்தந்த பாவத்துக்கு பலன்களையும் தண்டனையும் நமக்கு கொடுப்பார் அப்ப பனிரெண்டு கட்டங்கள் இருக்கு அப்படின்னா பனிரெண்டு கட்டத்திலையும் சனி பகவான் வரும்போது ஒவ்வொரு சனி நமக்கு உண்டு ஒவ்வொரு சனிலையுமே நம்ம இதே எச்சரிக்கை நிதானம் சிந்தனை உழைப்பு நேர்மை இதெல்லாம் கடைபிடிச்சே ஆகணும் அதனாலதான் ஏழரை சனி அப்படிங்கறத விஷயத்த நம்ம போட்டிருக்கோம் சரி இப்ப ஏழரை சனி அப்படின்னா பொதுவாகவே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய பாவ புண்ணியங்களை யமலோகத்தில் சித்திரகுப்தன் எழுதிக்கிட்டு இருக்கார் எழுதிக்கிட்டு இருக்கிற அவர் ஒன்பது கிரகங்களுக்கும் தனித்தனி லாகா பிரிச்சு கொடுத்தாச்சு அதாவது எம்எல்ஏ எம்பி மாதிரி இப்ப சனி பகவான் எடுத்திருக்கிற லாகா என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில தொழில் வேலை கர்ம வினை கர்மா நம்ம செய்யற செயலுக்கு கிடைக்கக்கூடிய பலன் அடுத்தது ஆயுள் இந்த நான்கு விஷயத்திலையும் சனி பகவான் செயல்படுறார் இந்த நான்கு லாகாவையும் பாத்துக்கிறாரு சித்திரகுப்தனே தூங்கினாலும் சனி பகவான் ஓய மாட்டார் எந்த ஒரு பலனாக இருந்தாலும் சரி நம்ம நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் அதற்குரிய பலனை உடனுக்குடன் நமக்கு கொடுத்துக்கிட்டே வருவார் ஆனால் அவரையும் சில நேரத்தில் ஏமாத்துறோம் அப்படின்னு நிறைய பேர் ஏமாத்திக்கிட்டு இருப்பாங்க அதனால் அவர் என்ன பண்ணுவார் பொறுமைசாலி பொறுமையாக கொஞ்சம் வெயிட் பண்ணுவார் காத்திருப்பார் அவருக்கான நேரம் வர வரைக்கும் காத்திருப்பார் அதனால தான் இன்னைக்கு நிறைய பேர் கெடுதல் செஞ்சுட்டு மக்கள் பணத்தை கொள்ளடிச்சுட்டு அல்லது அடுத்தவங்க சொத்தை அபகரிச்சிட்டு நிம்மதியாக வாழ்கிறது மாதிரியான ஒரு ஃபீலிங் நமக்கு கிடைக்கும் ஆனால் அவருடைய நேரத்துக்காக அவர் காத்திருக்கிறார் அப்படின்னு அர்த்தம் ஆடு ராசா ஆடு வந்துகிட்டே இருக்கேன் அப்படிங்கிறது மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கார் அவ்வளோதானே தவிர எப்பொழுதுமே கர்மா விட்டுறாது கர்மக்காரகன் இருக்கிற கிரகத்திலேயே நீதிபதி யாரு நாம செய்யற செயல்களுக்கு நல்லதையும் தண்டனையும் கொடுக்கிறவர் யாருன்னு பார்த்தா சனி பகவான் மட்டும்தான் அதனாலதான் அவர் ஒரு நீதிமான் கர்மக்காரகன் ஆயுள் இன்னும் பல பேர் இருக்கு சனியன் சாத்தான் இங்கிலீஷ்ல இருந்தாலும் அவர் ஒரு நீதிபதி நல்லவர் தான் அதாவது நியாயமான நேர்மையான ஒரு நீதிபதி யார் திட்டினாலும் யாரு சாபம் விட்டாலும் அவருக்கு கவலை இல்ல அவர் செய்ய வேண்டிய பணியை இங்க இருக்கிற எந்த அதிகாரி வேணாலும் பணத்துக்கும் அதிகாரத்துக்கும் துணை போகலாம் சனி பகவான் மட்டும் போகவே மாட்டார் அதை நம்ம மனசுல வச்சுக்கிட்டு நாம வாழ்ற வாழ்க்கையில நேர்மையை கடைபிடிக்கணும் அடுத்தவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகள் செய்யணும் ஆன்மீக பயணத்துல ஈடுபடணும் தான் அவருக்கு சனி பகவானுக்கு தேவை இது மட்டும்தான் அப்ப இந்த சனி பகவான் மகர ராசிக்கு மிகப்பெரிய பாடங்களை எல்லாம் கற்றுக் கொடுத்திருப்பார் சனி தொடங்குது அப்படின்னா பெரிய இருப்பீங்க கோவப்பட்டிருப்பீங்க ஏன்னா அந்த அளவுக்கு அனுபவிச்சாச்சு இந்த ஏழரசனில படாத பாடுபட்டிருப்பீங்க சாப்பிட்ற சாப்பாடு கூட ஜீரணமாக இருக்காது காரணம் இல்லாத நோய் திடீர்னு தாக்கி இருக்கும் எல்லா காரியத்திலும் தடை தாமதம் மனசுல ஒரு கலக்கம் ஒரு பதற்றம் ஒரு குழப்பம் அது மாதிரி பணத்தட்டுப்பாடு எங்க தான் வரும்னே தெரியாது கடன் பிரச்சனை விரை கடன் வாங்கி ஜென்ம கொடுக்க முடியாம பாத முயற்சி பண்ணி இன்னை வரைக்கும் அந்த கஷ்டத்துல நீண்டிட்டே இருப்பீங்க கடன் பிரச்சனைல வாகனங்கள் பழுதடையும் குடும்பத்துல பிரச்சனை வந்திருக்கும் வழக்குகளை சந்திச்சிருப்பீங்க குடும்பத்துல பிரச்சனை வந்ததால பிரிவுகள் ஏற்பட்டிருக்கும் குடும்பத்துல மட்டும் இல்ல பல நண்பர்கள் உறவினர்கள் இப்படி பிரிவுகள் நிறைய சந்திச்சிருப்பீங்க தேவையில்லாத பழியை நீங்க சுமந்திருக்கணும் துரோகத்தை அடைஞ்சிருப்பீங்க எப்பொழுதுமே ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை ஒரு டென்ஷனா இருக்கிறது எரிச்சலா இருக்கிறது இப்படியான வாழ்க்கையில இருந்திருப்பீங்க தோல்வி தொடர்ந்துகிட்டே இருந்திருக்கும் அப்ப இந்த ஏழரசனி மிக கொடுமை அதாவது கற்காத பாடமெல்லாம் கத்து குடும்ப வாழ்க்கையில தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாம போயிருக்கும் பல உறவுகளை அதனால எழுந்திருப்பீங்க வாக்கு கொடுத்து மாட்டே இருப்பீங்க அந்த வாக்கு காப்பாற்றவே முடிஞ்சிருக்காது பல விஷயங்கள்ல அது மாதிரி எந்த வேலை எடுத்தாலும் திருப்திகரமாக உங்களால் செய்ய முடிஞ்சிருக்காது அடிக்கடி வேலை மாறி இருப்பீங்க தொழில வந்து நஷ்டத்துல போயிருக்கோம் தொழில கூட ரெண்டு மூணு தொழில இந்த ஏழரை வருஷத்துல மாத்தி இருக்கலாம் அப்புறம் பல பேரு பகைவர்களாக எதிரிகளாக துரோகிகளாக மாறி இருப்பாங்க இவ்வளவு விஷயங்களையும் இதுக்கு மேலையும் பல கஷ்டங்களை துன்பங்களை அவமானங்களை எல்லா விஷயத்திலையுமே அனுபவிச்சிருக்க வாய்ப்பு அதிகம் அதாவது நம்மள முடக்கி போட்டிருக்கோம் வீட்ல எவ்வளவு பெரிய வேலை நம்ம செஞ்சிருந்தாலும் வேலை செய்ய முடியாதபடி அல்லது வேலை இல்லாதபடி இப்படி முடக்கி வீட்டுக்குள்ளாரே அப்படி ஒரு அனுபவத்தை மகர ராசி நண்பர்கள் பெற்றிருப்பீங்க இப்ப அடுத்த நிலைக்கு நீங்க வர போறீங்க இப்ப வரப்போறதுன்னா தைரிய வீரியஸ்தானத்துல சனி பகவான் வருகிறார் அப்ப அதுக்கு முன்னாடியே அதுவும் நமக்கு பெருசா சக்சஸ் ஆகுதா பெருசா அள்ளி கொடுக்குமா அப்படின்னா நம்முடைய முயற்சி எந்த அளவுக்கு சிந்தித்து செயல்பட்டு குறிக்கோளை உருவாக்கி அந்த குறிக்கோளுக்காக கஷ்டப்படுறோமோ அந்த அளவுக்கு இந்த இருக்கிற பிரச்சனை எல்லாம் இந்த ஏழரை வருஷத்துல உருவான பிரச்சனை முடிஞ்சும் முடியாமலும் பாதியிலே இருக்கிற பிரச்சனை பதிலடி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய இரண்டரை வருஷத்துல நீங்க கவனிக்கணும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் துணை யாருன்னு பார்த்தோன்னா இறைவன் தான் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கீங்க எவ்வளவுதோ இழந்திருப்பீங்க அப்பெல்லாம் இறைவன் மேலே ஒரு கோபம் வந்திருக்கும் கடவுள மறந்துருப்பீங்க இல்லைனா இல்லைன்னா கடவுளை திட்டிருப்பீங்க இல்லைன்னா மேலே நான் சாமியை கும்பிட மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பீங்க ஆனா இது எல்லாமே ஒரு கர்மா நாம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்களுக்கு அனுபவிச்சிருக்கோம் இதுக்கு மேல நடக்கிறது எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க தான் ஆகணும் வாழ்க்கை அவ்வளவுதான் இதுதான் வாழ்க்கை மேடு பள்ளம் கஷ்டங்கள் நஷ்டங்கள் அடுத்தது இன்பம் இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிற புரிதலோட அடுத்த கட்டத்தை நீங்க எடுத்து காலடி எடுத்து வைக்கும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் ஏழரை வருஷமா விதைச்ச பயிர் என்ன விதைச்சீங்களோ இதுக்கு மேல அதை அறுவடை பண்ணக்கூடிய காலகட்டம் அதனால நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க நிறைய உழைச்சி அது பலன் அடையாம தவிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க நிறைய பேர் ஏமாத்தி இருப்பாங்க நிறைய பேர் துரோகம் பண்ணி இருப்பாங்க அதுக்கான பலனை எல்லாத்தையும் இந்த தான் உங்களால பெற முடியும் அறுவடை செய்ய முடியும் அதனால சோர்ந்து போகாம அடுத்தது என்ன அப்படிங்கறத நோக்கி நீங்க பயணிச்சாகணும் அதுக்கு ஆன்மீகம் மிக மிக முக்கியம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்துல நம்பிக்கை சில பேருக்கு இல்லாம இருக்கும் சில பேர் அபரிதமான நம்பிக்கையை வச்சிருப்பீங்க அந்த நம்பிக்கையுடைய சனி பகவானுடைய மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க சனி பகவானுக்கு சனி பகவானுக்கு என்ன செஞ்சா பிடிக்கும் பரிகாரங்கள்லாம் என்ன செய்யலாம் அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிங்க ஏன்னா என்னதான் நம்ம வெறுத்தாலும் சனி அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் இல்லை அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷம் பார்க்கவே முடியாது ஏன்னா நம்ம செய்யற செயல்களுக்கெல்லாம் நல்லதோ கெட்டதோ அதெல்லாம் நம்ம அனுபவிச்சாதான் அடுத்தடுத்தது நமக்கு விடுதலை கிடைக்கும் இந்த பிறவில விடுதலை கிடைக்கும் அடுத்த பிறவில நல்ல வாழ்க்கை அமைக்கும் ஏன்னா விதி அப்படிங்கிறது என்ன எழுதுற எழுத்துதான் நாம செய்யற ஒவ்வொரு செயலும் நம்ம கையில இருக்கு நம்ம என்ன செய்யறோமோ அதுதான் விதியா பிரம்மன் எழுதிக்கிட்டு இருக்காரு நீங்க என்ன நினைக்கலாம் பிரம்மன் தானே எழுதுனதா இது வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க நம்ம தலையெழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க அந்த தலையெழுத்து எழுதுற டைரக்டர் எழுத்தாளர் யார் அப்படின்னா நம்ம தான் ஏன்னா நாம செய்கிற ஒவ்வொரு செயலுமே அது கர்மாவில் போய் சேரும் அந்த கணக்குல சேர்ந்துக்கிட்டே இருக்கும் ஒரு நாள் ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறோம் ஒரு நாள் ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்துறோம் அடுத்த நாள் ஒருத்தவங்களுக்கு நம்ம துரோகம் பண்றோம் அதுக்கு அடுத்த நாள் வேலையில் உண்மையா நம்ம உழைக்கிறோம் அதுக்கு அடுத்த நாள் நேர்மை தவறுறோம் இப்படி ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய மாற்றங்கள் அடுத்தடுத்தது நமக்கு நம்ம வாழ்க்கையே நல்லதையும் கெட்டதையும் கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும் நம்ம என்ன செய்யறோமோ அதற்கான பலனை சனி பகவான் கர்மாவாக கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்ப அதற்கான பரிகாரங்கள் செய்யறது கர்மாவை தானே தீர்க்க முடியும் பரிகாரங்கள் செஞ்சா குறையுமா அதாவது பொருள் அப்படி இல்லை பரிகாரங்கள் அப்படிங்கிறது கஷ்டத்தை விதியை மாற்றக்கூடியது அல்ல ஆனால் குறைக்கக்கூடியது அதை தாங்கக்கூடிய வலிமையை நமக்கு கொடுக்கக்கூடியது பரிகாரம் அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் சித்தர்கள் ஞானிகள் முனிவர்கள் மகான்கள் எல்லாருமே பரிகார ஸ்தலங்கள் கோவில்கள் உண்ணாவிரதம் மந்திரங்கள் பாத யாத்திரை கிரிவலம் இப்படி நம்ம பரிகாரமா பிரிச்சு பல விஷயங்களை உருவாக்கி வச்சிருக்காங்க அப்ப பரிகாரங்கள் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா இப்ப நம்ம கார் வாங்க போறோம் கார் வாங்கறதுக்காக நாணயங்களை எடுத்துகிட்டு போனா எவ்வளவு கஷ்டமா இருக்கும் மூட்டை மூட்டையா நம்ம கொண்டு போகணும் அப்படிதான் நம்முடைய கஷ்டங்களை விதிமுறைப்படி நம்ம அனுபவிக்கிறது இதையே பரிகாரம் செய்யும்போது அந்த கார் வாங்குறதுக்கு நோட்டு நோட்டா அதாவது பணமா பணக்கட்டா பெட்டியில் எடுத்துகிட்டு போனா எப்படி இருக்குமோ அப்படி நம்முடைய கஷ்டங்கள் குறையும் அதையே இன்னும் கொஞ்சம் நம்மளே வர்த்திக்கிறோம் பாத யாத்திரை உண்ணாவிரதம் கிரிவலம் இப்படி நம்மளை கஷ்டப்படுத்திக்கும் போது இன்னும் கொஞ்சம் மொபைல் மூலியமாக எடுத்துகிட்டு போனா அந்த கார் வாங்குறதுக்கு மொபைல் மூலயமா நம்ம காசு எடுத்துகிட்டு போகும்போது அங்க போய் ஒரே பட்டன் நம்ம அழுத்தும் போது அமௌண்ட் மாறிடும் அப்ப அந்த மாதிரி எப்படி ஈஸியா இருக்கோ அப்படி நம்முடைய கஷ்டங்களை பாவங்களை எளிமையா கடக்கலாம் அதை தாங்கிக்க கூடிய வலிமை எனர்ஜி நமக்கு கிடைக்கும் இதுதான் அர்த்தம் பரிகாரத்துக்கான அர்த்தம் முற்றிலும் நீங்கிடுமா இல்லை இல்லாமலே போயிடுமா வர கஷ்டம் வராமல் போயிடுமா வர நோய் வராமல் போயிடுமா கடன் வராமல் போயிடுமா அப்படின்னா அதுக்கு அர்த்தம் இல்லை அதை தாங்கக்கூடிய வலிமையும் அதை சந்திக்கக்கூடிய பொறுமையும் நிதானமும் அது மாதிரி பெருசா இல்லாம சின்னதா மாற்றி கொடுக்கக்கூடிய வலிமை இந்த பரிகாரத்துக்கு உண்டு அதனாலதான் சனி பகவான் அவர் எப்பொழுதுமே ஏழரை சனி முடிஞ்சிச்சே அப்படின்னு மறந்துவிட முடியாது நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலுக்குமே அவர் கணக்கு பார்த்துக்கிட்டு தான் இருக்கார் அந்தந்த சனியில் வரக்கூடிய ரெண்டரை வருஷத்தில் எந்த பாவத்துக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை தீர்த்து வச்சுக்கிட்டே வருவார் புரியுதுங்களா இப்போ ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு செயல்பாடு இருக்கு தொழில் ஸ்தானம் பாக்கியஸ்தானம் அது மாதிரி நோய் கடன் எதிரி இந்த ஸ்தானம் பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் முன்ஜென்ம ஸ்தானம் இப்படி ஒவ்வொரு ஸ்தானமும் தனித்தனியா பன்னெண்டு கட்டத்துல இருக்கும்போது அந்தந்த இடத்துல அமரும் போது சனி பகவான் அந்தந்த இடத்துக்கான நல்லதையும் கெட்டதையும் நாம செஞ்ச செயலக்கேத்தது மாதிரி வருவார் அப்ப அதற்கான பரிகாரங்களா நம்ம கண்டிப்பா செஞ்சே ஆகணும் அப்ப இந்த சனி பகவானுடைய மூல மந்திரம் ஒரு அற்புதமான இத மனப்பாடம் பண்ணி இந்த நாற்பத்தி எட்டு நாளைக்கு பதினெட்டாயிரம் முறை சொல்லிட்டீங்க பல விஷயங்கள்ல அதிசயம் நடத்துவார் அப்படியே சனி பகவான் வந்து எல்லா பிரச்சனையும் தீக்கிறதுக்கு கை காட்டி எல்லாத்தையும் தீர்த்து வச்சிட மாட்டார் அந்த அர்த்தம்ல இந்த பதினெட்டாயிரம் முறை சொல்லி முடிக்கும் போது நீங்க எப்ப வேணாலும் சொல்லலாம் முடிஞ்ச நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளார சொல்லுங்க சொல்லி முடிக்கும் போது மிகப்பெரிய ஞானம் உங்கள் மனசுல வந்திருக்கும் ஒரு தைரியம் வந்திருக்கும் சிந்தனை புதுசாக இருக்கும் யாரை எப்படி எந்த விஷயத்தை எப்படி சமாளிக்கலாம் எந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கலாம் யாரை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிற நமக்கு வலிமை கிடைக்கும் சிந்தனை தூய்மையா இருக்கும் அமைதி அற்புதமான வலிமை உண்டு இந்த மந்திரத்துக்கு இதெல்லாமே அந்த மந்திரம் செய்யும் அந்த மந்திரம் தான் ஸ்க்ரின்ல இருக்கு மனப்பாடம் பண்ணி வச்சிக்கங்க இரண்டே வரிதான் ஓம் பிரம் ப்ரீம் பிரௌம் ஷக் சனச்சராய நமக இந்த மந்திரத்தை நீங்க பதினெட்டாயிரம் முறை சொல்லிட்டீங்க அப்படின்னா எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு ஒரு தெளிவு பிறந்துடும் நல்லது எது கெட்டது எது அப்படின்னு தெரிஞ்சிடும் அடுத்து பார்த்தோம்னா ஏழரை சனி முடிஞ்சிச்சு இப்போ வரக்கூடிய தைரிய வீரிய முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் உட்காரப் போறார் அப்போ இந்த இடம் நிம்மதியான இடமா அப்படின்னா ஏன்னா ஏழரை சனியில் நான் சொன்ன மாதிரி விட்டக்குறை தொட்டக்குறை நிறையா இருக்குல்ல அதை சரி பண்ணும்ல அப்போ இந்த சனிலையும் நம்ம ஓய்வெடுக்க முடியாது மனுஷன் எந்த காலத்துலையும் ஓய்வெடுக்கவே முடியாது அப்போ இந்த சனியில் என்னென்னா நம்ம நடக்கும் என்னென்னா எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா எதிரியை வெற்றி கொள்ள நம்ம திறமையை வளர்த்துக்க வேண்டிய காலகட்டம் அது மாதிரி வேலை ஆட்கள் ஏதாவது கம்பெனி ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வேலை ஆட்களை அதிகப்படுத்துவீங்க ஒன்று மூணாகவும் மூணு பத்தாகவும் பத்து ஆயிரம் ஆகும் இப்படி வேலை ஆட்களை அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டம் அது மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையும் ஆர்வம் எந்த ஒரு தொழில் வேலை ஆன்மீக ஈடுபாடு அது மாதிரி குடும்பத்தோட செலவழிக்கிற டைம் நீங்க கனவு கண்ட துறை இப்படி எந்த ஒரு விஷயத்திலையும் ஆர்வம் அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தில் அதே மாதிரி தைரியம் ஒரு வீரம் சக்தி இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த விஷயத்துல சோதனை காலமும் இருக்கு அதை சரிபடுத்துக்கிற வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கும்போது பல பாடங்களை இது வரைக்கும் கத்திருப்பீங்க அதன் மூலயமா அந்த இடத்த ஸ்ட்ராங் பண்ணுவார் நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் சோதிப்பார் நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்களா இல்லையா போலித்தனமா இருக்கீங்களா அப்படின்னு கொஞ்சம் டெஸ்ட் பண்ணுவார் அவ்வளவுதான் அது மாதிரி எதையுமே துணிச்சலோட செய்யணுங்கிற முடிவு எடுப்பீங்க அந்த துணிவு வரும் இந்த காலகட்டத்தில் உடன்பிறப்புகள் உதவி செய்வாங்க ஆபரணங்கள் தங்கம் வாங்குற வாய்ப்பு கண்டிப்பா அமையுது இந்த யோகங்களை பொறுத்த வரைக்கும் ஏழரசனி முடிஞ்சு கண்டிப்பா பல வாய்ப்புகள் உங்களுக்கு வரும் இந்த ஏழரசனில விட்டதை எல்லாத்தையும் கண்டிப்பா பிடிப்பீங்க இழந்ததை எல்லாத்தையும் கண்டிப்பா மீட்பீங்க இன்னும் சொல்ல போனா இது ஒரு தர்ம யுத்தம் தான் நேர்மையா எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்துங்க அப்படி முடியலன்னா தர்மத்தின் வழியில சூழ்ச்சியா செயல்படுங்க வேற வழியே இல்லை ஏன்னா கிருஷ்ண பகவான் அப்படிதான் மகாபாரத்ல எப்படி சூழ்ச்சியின் மூலியமா வெற்றி கொண்டாரோ அதே மாதிரி இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு தர்ம யுத்தம் வரக்கூடிய காலகட்டம் தான் அதனால பல பிரச்சனைகளிலிருந்து மீளக்கூடிய ஒரு நேரம் எல்லா யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் வரும் அதை பயன்படுத்திக்க வேண்டியது உங்க கையில இருக்கு அதே நேரத்துல நம்ம இது கொஞ்சம் சிக்கலான ஒரு அமைப்பு சனி பகவான் வந்து உட்கார்ந்து இருக்கிற இடம் என்னன்னா எதையுமே நம்ம பெருமையா பேசிக்க கூடாது அவ்வளவுதான் எதையுமே நம்ம அலட்டிக்க கூடாது நாம செய்யற அலட்டல் யார் மனசையும் கஷ்டப்படுத்த கூடாது அப்படி கஷ்டப்படுத்தணும் அப்படின்னா மிகப்பெரிய அடியை சனி பகவான் கொடுப்பார் எதெல்லாம் பேசிக்கிறோமோ அதுலாம் நமக்கு நஷ்டம் ஏற்படும் தண்டனை கிடைக்கும் அது யார் செஞ்சாங்கன்னு கூட கொஞ்சம் குழப்பம் அடைவீங்க சனி பகவான் தான் ஏன்னா சில பேர் ஓவரா அட்டூழியம் பண்ணுவாங்க நிறைய பார்த்துருப்பீங்க ஒரு வீடு கட்டினா ஒரு இடம் வாங்கினா ஒரு பவுன் வாங்கினா அல்லது ஒரு பதவி கிடைச்சதுனா ஒரு கார் இப்படி எதையாவது செஞ்சாலும் அதாவது உண்மையான உழைப்பின் மூலியமா செஞ்சா கூட அதை கொஞ்சம் அடுத்தவங்களுக்கு தெரியாத மாதிரி பெருமை பேசிக்கிறது அந்த விஷயத்தை சனி பகவான் தடுத்து நிறுத்துவார் அவருக்கு அது பிடிக்கவே பிடிக்காது இதுதாங்க ஒரு பிரச்சனை இது என்னையா நம்ம உழைச்சி காசுல நம்ம பில்டப் பண்றதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்களா ஆனா அது அடுத்தவங்க வயிற்று கொட்டிக்கும்ல ஏன்னா எனக்கு கந்திஷ்டி வயிற்றறிச்சல் போட்டி புறாமை இதெல்லாமே சனி பகவானுக்கு உரியது நம்ம பக்கம் எப்படி நேர்மையா இருந்தா சனி பகவான் இருக்கிறாரோ அதே மாதிரி எதிர்பக்கமும் அவர் இருக்காரு அவங்களுக்கு சனி பகவான் உண்டு அவங்களுடைய கட்டத்திலையும் சனி பகவான் இருக்கார் அப்ப நமக்கு எதிராக வேலை செய்வார் இதை நல்லா புரிஞ்சுக்கணும் அதனால் அவங்களுடைய வைத்தறிச்சல் நம்ம கொட்டிக்கிட்டோம் அப்படின்னா அங்கே இருக்கிற சனி பகவான் நமக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிருவார் அதனால் நேர்மையாக இருக்கிறவங்களுக்கும் சுய தம்பட்டம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் எந்த பிரச்சனையுமே வராது வாழ்க்கையில் தெளிந்த நீரோடை எப்படி இருக்கும் எல்லா அனுபவமும் இருக்கிறவங்க எல்லாமே வச்சுருப்பாங்க பணம் காசு பங்களா கார் எல்லா வசதிகளோடும் வாழ்வாங்க ஆனால் அவங்கள பார்த்தா அமைதியா இருப்பாங்க அவங்களுக்கு தேவைக்கேற்றது மாதிரி ஒன்னொன்னையும் பயன்படுத்துவாங்க அதை பெருமையா எங்கேயும் சொல்லிக்க மாட்டாங்க இப்படி இருக்கிறவங்களுக்கு சனி பகவான் எந்த ஒரு கெடுதலையும் செய்ய மாட்டார் அப்ப இந்த காலகட்டத்தில் நீங்க இது மாதிரி இருக்க வேண்டிய காலகட்டம் அது மட்டும் இல்ல உடல் ஆரோக்கியம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் நான் ஜிம் பாடி நான் ஜிம்முக்கு அடிக்கடி போயிட்டு இருக்கேன் அப்படி உடலை நம்ம ட்ரெஸ் இல்லாம காட்டிகிட்டே இருந்தோம்னா அங்கே ஏதாவது நோய் கொடுத்துருவார் அது மாதிரி வருமானத்தை பத்தி நம்ம வெளிப்படையா ஓவரா பேசிட்டு இருந்தோம் அப்படின்னா அங்க நமக்கு வருமான தடை ஏற்படுத்துவார் அது மாதிரி என் தம்பி நல்லா இருக்காங்க என் அண்ணன் சொகுசா இருக்கான் மிக உயர்ந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு பெருமை பேசிக்கிட்டா அங்க எல்லாத்தையும் இழந்து சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய அமைப்பா கொண்டு வந்து கொடுப்பார் அது மாதிரி சொத்துக்களை பெருமை பேசிக்கிறது எனக்கு அவ்வளோ சொத்து இருக்கு எனக்கு இவ்வளோ சொத்து இருக்கு இப்படி பெருமையா பேசிக்கிட்டோம் அப்படின்னா அதுல சிக்கலை கொண்டு வந்து கொடுப்பார் அது மாதிரி பிள்ளைங்களை பத்தி பெருமையா பேசிக்கிறது அலட்டிக்கிறது அவங்களுடைய சிந்தனை படிப்பெல்லாம் கெடுப்பார் அப்படி பேசலாம் அடுத்த பார்த்தோம்னா தொழிலை பத்தி என் தொழிலில் நான் தான் கிங்கு அதாவது ஒரு வாய்ப்புக்காக அதை பேசலாம் இல்ல எனக்கு நல்லா போயிட்டு இருக்கு தொழில் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுங்க எனக்கு இந்த லோனை கொடுங்க என்கிட்ட இந்த பொருளை வாங்குங்க அப்படின்னு சொல்றது அது ஒரு வகை அதனால எந்த பிரச்சனையும் வராது ஆனா என் தொழில நான் தான் கிங்கு நான் தான் ராஜா என்ன அடிச்சுக்க யாரும் நமக்கு எதிராக இருக்கிறவர் யாரு சனி பகவான் இருக்கார் அவர் கண்ணுக்கு தெரிய மாட்டார் அதனாலதான் இன்னைக்கு பல பேர் அலட்டிக்கிட்டே பல தொழிலை கைவிட்டிருக்காங்க அடுத்து பார்த்தோம்னா கணவனை பத்தி பெருமை பேசிக்கிறது மனைவிய பத்தி பெருமையா பேசிக்கிறது அப்ப வயிற்றில் அடிச்சுப்பாங்க அடுத்தவங்க இதை கேக்குறவங்க நமக்கு இப்படி அமையலையே நமக்கு இப்படி வாய்க்கு இல்லையே அப்படிங்கிற ஒரு கந்திஸ்ட் ஒரு வைத்தறிச்சல் அப்ப அங்க சனி இருக்காரு கண்டிப்பா இதனால தான் என்ன தான் கும்பிட்டாலும் உழைச்சாலும் இந்த கந்திஷ்டிங்கிற விஷயம் சில பாதிப்புகளை ஏற்படுத்தும் கணவனை பத்தி பெருமை பேசிக்க கூடாது அது மாதிரி பூர்வீக சொத்துக்களை பத்தி பேசுறது அப்புறம் உறவுகளை பத்தி பேசுறது எதெல்லாம் நம்ம பேசி தம்பட்டம் அணிச்சுக்கிறோமோ அதுலலாம் பாதிப்பு வரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அதாவது வரக்கூடிய காலகட்டம் ஏன்னா நிறைய அள்ளி கொடுக்க போறாரு இதை தான் நீங்க மெயினாக தெரிஞ்சுக்கணும் மகர ராசி நண்பர்களின் தோழிகளுடைய வாழ்க்கை திடீர்னு மாறப்போகுது இன்னும் சொல்லப்போனால் கோடி கோடியாக கூட கொட்டலாம் ஆனால் அங்கே எல்லாத்தையும் அனுபவிச்சு நம்ம வந்ததுனால தெளிந்த நீரோட மாதிரி இருக்கணும் குழம்பன குட்ட மாதிரி நம்ம ஆடிட்டு இருக்க கூடாது எப்பொழுதுமே ஒரு பக்குவம் எது கிடைச்சாலும் கிடைக்கட்டும் இன்னைக்கு என்னது நாளைக்கு அடுத்தவங்களது இந்த மனப்பான்மை இந்த புரிதல் வந்திருக்கணும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படி இருந்துச்சுன்னா எது வந்தாலும் உங்ககிட்ட நிலைச்சிரும் அந்த ஒரு கர்ப்பம் வண்டிதில்ல அனுபவிக்கலாம் என்ன கிடைச்சாலும் சந்தோஷங்களை அனுபவிக்கலாம் ஆடம்பர வாழ்க்கையை அனுபவிக்கலாம் ஆனா அடுத்தவங்க கண்ணுக்கு உருத்தாதது மாதிரி நம்மளுடைய நடவடிக்கை இருந்துச்சுன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அதுதான் இப்ப வரக்கூடிய காலகட்டம் மகர ராசிக்கு அது மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க தானம் செய்யுங்க சனி பகவான் அப்படின்னாலே எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கலையோ ஒரு மனுஷனுக்கு பிடிக்காத எந்த விஷயம் இருக்கோ அது எல்லாமே அங்க சனி பகவான் இருக்காரு அப்படின்னு அர்த்தம் நீங்க யோசிச்சு பாருங்க இதெல்லாம் வெறுக்கிறீங்க அங்கெல்லாம் சனி பகவான் இருக்காரு கருப்பாக இருக்கிற எல்லா விஷயத்திலையும் சனி பகவான் இருக்காரு பகவான் இருக்கார் ஊனமுற்றவர்கள் விவசாயிகள் உழைப்பாளிகள் வேர்வு சிந்தி உழைக்கிற உகந்தவர்கள் அப்ப அவங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கிறது தொண்டு செய்கிறது இதெல்லாமே சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும் அவருடைய பரிகாரத்துல நம்ம எவ்வளவு பெரிய பாவங்கள் செஞ்சுட்டு வந்தாலும் அதெல்லாம் தீக்கறத்துக்கு இது ஒரு வாய்ப்பா அவர் கொடுக்குறார் எளிமையான வாய்ப்பு அப்ப என்ன செய்யணும் சனிக்கிழமைக்கு முடிஞ்ச வரைக்கும் பல பிரச்சனை இருக்கு பிரச்சனை உங்களால தீர்க்க முடியல விதிப்படி எல்லாமே நடக்குது எவ்வளவுதோ மதியால நம்ம யோசிச்சு பார்க்கறோம் சிந்திச்சு பார்க்கறோம் செயல்பட்டு பார்க்குறோம் ஒழிச்சு பார்க்கறோம் மதியால முடியல அப்பதான் நம்ம என்ன பண்றோம் இறைவனே கதி அப்படின்னு போறோம் இங்கதான் ஜோதிடத்தில் விதி மதி கதி இந்த மூன்று விஷயம் செயல்படுது விதி அப்படிங்கிறது நம்முடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் அமைக்கப்பட்ட ஜாதகம் இந்த இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற விதி எழுதியாச்சு அடுத்தது அதை நம்ம மாத்தி முயற்சி பண்ணலாம் இருக்கிற பிரச்சனையை நம்முடைய நாலேஜால் நம்முடைய முயற்சியால் உழைப்பால நம்ம அதை கொஞ்சம் குறைச்சிக்கலாம் தான் மதி நம்முடைய மூளையால் மதியால் குறைச்சிக்கிறது நம்மளாலே முடியல அப்படின்னா இறைவனே கதி அப்படின்னு போயிட வேண்டியதுதான் அப்ப சனி பகவானை நம்பணும் சிவபெருமானை நம்பணும் பிரபஞ்சத்தை நம்பணும் அது மட்டும் இல்ல நம்முடைய குலதெய்வத்தை நம்பணும் அதற்கான பரிகாரங்கள் செய்யணும் அப்ப சனிக்கிழமையில் விரதம் இருக்கீங்க அப்படின்னா ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் மாற்றத்தை உருவாக்கும் காலையில குளிச்சுட்டு வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு தீப தூபம் ஏத்துங்க சாம்பிராணி போக வீடு முழுவதும் பரவட்டும் எங்கெங்கெல்லாம் குப்பை இருக்கு அழுக்கு இருக்கு எல்லாத்தையும் போக்குங்க எல்லாத்தையும் அதை துடைச்சி தூக்கி போடுங்க ஒரு மங்களகரமா இருக்கட்டும் அது மாதிரி வீட்டு வாசல்ல பச்சரிசி மாவால கோலம் போடுங்க ஒரு அற்புதமான பரிகாரம் அது ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்யறதும் கோலம் போடுறதும் ஒண்ணு ஏன்னா பூச்சிகள் எறும்புகள்லாம் அதை சாப்பிட்டு ஆறு மாசத்துக்கு வச்சுக்கிட்டு வாழும் அந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும் அதனால தான் மண்ணால் கல் பொடியால் கோலம் போடக்கூடாது அப்படிங்கிறது பச்சரிசி மாவால கோலம் போடுங்க அது மாதிரி நம்ம பூஜை அறையில் பஞ்சதீப எண்ணெய் இது யாருக்கு குல தெய்வத்துக்கு அடுத்தது மகாலட்சுமிக்கு நெய்யால தீபம் ஏற்றுங்க அடுத்தது சனி பகவானுக்கு எல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க இந்த மூன்று தீபத்தையும் முடிஞ்சா சனி பகவான் விரதம் எடுக்க முயற்சி பண்ணிட்டீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மூன்று தீபத்தையும் காலையிலே ஏத்துங்க பஞ்சதீப என்னைக்கு பஞ்ச பூதங்களையும் தன்வசப்படுத்தக்கூடிய திறமை அதுக்கு உண்டு நிலம் நீர் காற்று ஆகாயம் நெருப்பு இந்த ஐந்து விஷயங்களையும் வசப்படுத்தும் இந்த ஐந்தும் இல்லைன்னா நம்ம வாழ்க்கை இல்லை நம்ம வேலை இல்லை தொழில் இல்லை நம்ம பொருளாதாரம் இல்லை இதை வச்சு தான் நம்ம சம்பாதிச்சுட்டு இருப்போம் அதனால இந்த ஐந்தினுடைய அருள் நமக்கு வேண்டும் அப்ப இதை செய்யுங்க அது மாதிரி சுத்தமான நெய் கடையில் கிடைக்கிறதெல்லாம் தயவு செஞ்சு வாங்கி யூஸ் பண்ணாதீங்க ஏன்னா ஒரு லிட்டர் நெய் எவ்வளவுது அப்படின்னு உங்களுக்கு தெரியும் சுத்தமான நெய்யை பயன்படுத்துங்க நம்ம சாப்பிட்றதுக்கு கூட எந்த நெய் வேணாலும் பயன்படுத்தலாம் ஆனா இறைவனுக்கு படைக்கக்கூடிய நெய் சுத்தமான நெய்யா இருக்கட்டும் பசுமாட்டு நெய்யா இருக்கட்டும் பாவங்களை கழிக்க போய் நம்ம பாவத்தை சேர்த்துக்க கூடாது பூஜை பொருள் பூஜை நெய் பூஜை எண்ணெய் இதெல்லாம் அவ்வளவு கலப்படம் நடக்குது இரண்டாம் தர எண்ணெய்கள் பயன்படுத்தின எண்ணெய்களை பயன்படுத்துறாங்க இது ரொம்ப பாவம் அதனால இப்ப நான் சொன்ன இந்த பச்சரிசி கோலமாவு பஞ்சதீப எண்ணெய் நெய் நல்லெண்ணெய் இதெல்லாம் உங்களுக்கு சுத்தமானத தரமான எண்ணெய் பக்கத்தில் கிடைச்சா வாங்கிக்க எந்த கடையில் கிடைச்சாலும் கிடைக்கல அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்க குட் பேபி நைன் ஜீரோ ஃபோர் த்ரீ சிக்ஸ் டபுள் எயிட் சிக்ஸ் டூ சிக்ஸ் இந்த நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன தேவையோ பூஜை பொருள் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கு பச்சரிசி கோலமாவு சொன்னல அவங்க கட்டியா வச்சிருக்காங்க அப்படியே தண்ணியில் கரைச்சி கோலம் விடுறது தான் அது மாதிரி பவுடராவும் வச்சிருக்காங்க பச்சரிசி கோல பவுடர் வச்சிருக்காங்க அதையும் வாங்கி நீங்க பயன்படுத்தலாம் எது வேணாலும் வாங்கி பயன்படுத்துங்க ஆட்டின எண்ணெய்களை தான் பஞ்சதீப எண்ணெயை பயன்படுத்துறாங்க அப்போ இதெல்லாம் கடவுளுக்கு நம்ம தைரியமா துணிச்சலா நான் வந்து சுத்தமான கலப்படம் இல்லாத எண்ணெய்களை தான் பயன்படுத்துறேன் அப்படின்னு தைரியமா நீங்க பயன்படுத்தலாம் இவங்கள்ட வாங்கி சுத்தமான நெய் இவங்கள்ட கிடைக்குது பசுமாட்டு நெய் பசுமாட்டில் கிடைக்கிற சாணம் தயிர் பால் நெய் கோமியம் இது அஞ்சு வச்சு தயாரிக்கக்கூடிய பஞ்சகாவிய விளக்கு பஞ்சகாவிய சாம்பிராணி பஞ்சகாவிய அகர்பத்தி இதெல்லாம் இவங்ககிட்ட கிடைக்குது சுத்தமான பூஜை பொருட்கள் அது மட்டும் இல்ல உணவுப் பொருட்கள் கிடைக்குது மசாலா இந்த மாதிரி இவங்க தரமான பொருளா கொடுக்குறாங்க வாங்கி முயற்சி பண்ணுங்க கடவுளுக்கே அப்படின்னு அலட்சியமா இல்லாம இவங்கள்ட்ட வாங்கி முயற்சி பண்ணலாம் இல்லைன்னா எங்க கிடைக்குதோ அங்க வாங்கி பயன்படுத்தி பாருங்க சுத்தமான பூஜை பொருளா இருக்கணும் தீபதூபம் ஏற்றி நெய் ஏற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பஞ்சதீபம் எண்ணெய் ஊற்றி வச்சு பூஜை செய்யுங்க குலதெய்வத்தை முதல்ல வணங்கிட்டு அடுத்தது கணபதியை வணங்கிட்டு அடுத்தது சனீஸ்வரன் சிவபெருமான் இப்படி இஷ்ட தெய்வங்களை எல்லாத்தையும் ஒரு முறை வணங்கிட்டு இந்த மந்திரத்தை உச்சரிங்க மிக முக்கியமான மந்திரம் ஒரு அற்புதமான மந்திரம் சனி ஸ்தோத்திரம் நீங்க விரதம் இருக்கீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு முறை காலையில அது மாதிரி ஈவினிங் கோவிலுக்கு போயிட்டு வந்து சிவன் கோவிலுக்கு போங்க அங்க இருக்கிற நவக்கிரகத்தை சுற்றி வாங்க மறுபடியும் அங்க ஒரு இருபத்தி ஒரு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க வீட்டுலயும் சொல்லுங்க கோவில் சொல்லுங்க ஒரு அற்புதமான மந்திரம் நீலாஞ்சன சமபாசம் ரவி புத்திரம் ஏன்னா இருக்கிற கிரகத்திலே சனி பகவான் மிக முக்கியமானவர் நமக்கு கிடைக்கக்கூடிய பிரச்சனையும் தீரக்கூடிய பிரச்சனையும் இவரால் தான் நடக்கும் இவருடைய கர்ம வினையால தான் நடக்குது அதனால மிக முக்கியமானவர் இந்த மந்திரம் ஸ்கிரீன்ல இருக்கு மிக மிக முக்கியமானது மனப்பா ஏற்பாடு பண்ணிச்சிங்க அப்ப நம்ம வாழ்க்கையில உண்மையான உழைப்பு இருந்தா நேர்மை இருந்தா இறைவனுடைய துணை இருந்தா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் நம்மளால சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு வந்திருக்கும் என்னதான் நம்ம மனுஷனா இருந்தாலும் ரெண்டு கண்ணு இருக்கு அதுல ஒரு கண்ணு போதும் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம் அந்த மாதிரி தான் நம்முடைய உழைப்பும் ஆன்மீகமும் இரண்டு கண்கள் மாதிரி அறிவியலும் ஆன்மீகமும் ரெண்டு கண்ணு மாதிரி ஆன்மீகமும் தேவை நம்முடைய உழைப்பும் தேவை அதனால நம்ம வாழ்க்கையில கஷ்டங்கள் வரலாம் கஷ்டம் இல்லாத வாழ்க்கை எதுவுமே இல்ல போராடி ஜெயிக்கணும் அப்ப அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறவங்களாம் நல்லா இருக்காங்களே அடுத்தவங்களுடைய சொத்தை அபகரிக்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்காங்களே நினைக்கலாம் என்னைக்கா இருந்தாலும் அவங்களுடைய கர்ம வினையை அவங்க தீப்பாங்க அதனாலதான் இந்த அர்த்தாஷ்டம சனி கண்ட சனி அஷ்டம சனி இந்த ஏழரசனியை சனியை பார்த்தவங்க யாருமே ஜோதிடம் பொய் கர்மா பொய் இதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க ஏன்னா அவ்வளோ அனுபவப்பட்டிருப்பாங்க இப்ப இந்த அனுபவம் கூட உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அதனால் யாருமே பார்க்கல அப்படின்னு கெட்டதை செய்யறதை விட இறைவன் தூணிலும் இருக்கிறார் துரும்பிலும் இருக்கிறார் சனி பகவான் எல்லா பொருளையுமே இருக்கிறார் அப்படின்னு நினச்சிக்கோங்க வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாம செஞ்ச தவறுக்கு மன்னிப்பு கெட்டுக்குங்க வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க உண்மையா உழையுங்க நாலு பேருக்கு நல்லது செய்யுங்க அடுத்தவங்க வாழ்த்து நமக்கு ரொம்ப முக்கியம் அது மாதிரி இன்னொரு பெரிய பரிகாரம் இருக்கு என்னன்னா நம்மளால யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேளுங்க இது யாராலையும் முடியாது எனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல நான் எவ்வளவு துன்பத்தை அனுபவிச்சாலும் பரவாயில்ல நான் மன்னிப்பு மட்டும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்க பல பேர் உண்டு ஆனா அதையும் தாண்டி நம்ம மன்னிப்பு கேட்கிறோம் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும் மிகப்பெரிய கர்ம வினை நீங்கும் எந்தெந்த இடத்துல எல்லாம் நம்ம சுய கௌரவத்தை விட்டுட்டு நல்ல விஷயத்துக்காக மன்னிப்பு கேட்கறது எதிர்க்கே நல்லது சொல்லிக் கொடுக்கறது द्रोइ के உதவி செய்யறது இதெல்லாமே இந்த கர்மாவில் மிகப்பெரிய இடம் உண்டு மிகப்பெரிய கர்மா நமக்கு தீரும் அதனால அதெல்லாம் செய்யுங்க எவ்வளவு கஷ்டத்தை யார் ஏற்படுத்தினாலும் கஷ்டத்தை கொடுத்தாலும் மன்னிங்க இந்த வாழ்க்கையை எந்த காலகட்டத்திலும் வெறுக்காதீங்க எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் அவமானம் வந்தாலும் இது மதிக்க முடியாத செல்வம் நம்ம கர்மாவை தான் தீர்க்கணும் எந்த அளவுக்கு நம்ம கஷ்டத்தை அனுபவிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு எதிர்காலம் உண்டு அப்படின்னு நினைச்சுக்கிங்க அதனால வாழ்க்கையில விழுறது தப்பு இல்ல விழுந்து கிடப்பதுதான் தவறு அதனால விழுந்திருப்பீங்க விழுந்து எழுந்திரிச்சு நடக்காதீங்க எழுந்திரிச்சு ஓடுங்க உங்களுடைய குறிக்கோளை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கலாம் நன்றி வணக்கம்